ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் புதிய நாடு புதிய ஊர். Welcome back to my channel Tamil tourist. So இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்மனில் டோட்முன்ங்கிற இடத்துல தான் இருக்கோம் வந்து. ஸோ பின்னாடி பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பனி பொழியுதுன்னு சொல்லிட்டு. ஜெர்மனில் இப்படி தான் வெதர் ரொம்ப மோசமாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் பனிப்பொழிவாக இருக்கணும் இல்லை மழையாக இருக்கட்டும். ஸோ அடிக்கடி இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் ஜெர்மனை பொறுத்த வரையில். ஸோ இன்றைக்கு நாள் பனிப்பொழிவோட எப்படி இருக்க போகுதுன்னு தான் இந்த ஃபுல் டூரில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. So welcome back to my channel Tamil tourist. So இந்த பனிப்பொழிவு பார்த்தீங்கன்னா நேற்று இரவுலேருந்து ஆரம்பித்தது வந்து, நேற்று இரவு ஆரம்பித்தது இப்போ வரைக்குமே பனி வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்னோஃபாலிங் ஸோ பயங்கரமாக இருக்குது. இப்போ இங்கே ரோடெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக நடக்கவே முடியாத அளவுக்கு இங்கே ஸ்னோஃபாலிங். இப்போ நாங்கள் ஜெர்மனில் டோட்முண்டில் எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கேஸ்ட்ராஃப்ங்கிற இடத்துல தான் இருக்கிறோம் வந்து. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஏரோ ஷாப் ஒன்று போட்டிருக்குது. ஸோ இந்த ஏரோ ஷாப்பில் என்னன்னா வந்து இது வந்து எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே 1 யூரோக்குள்ளே தான் இருக்குது. 1 யூரோ 2 யூரோ மேக்ஸிமம் 1 யூரோ 2 யூரோக்குள்ளால இருக்க சாமான் தான் இருக்குது இது உள்ளது வந்து. ஸோ அதுக்கும் ஒரு நாளைக்கு போவோம். ஸோ இங்கே தானே இருக்க போகிறோம். இதுக்கப்புறம் வர வீடியோஸ்லாம் நீங்கள் இதெல்லாம் பார்க்க போறீங்க. ஸோ இந்த கேஸ்ட்ராப் சிட்டியில் இருக்கிற நிறைய கடைகள், சூப்பர் மார்க்கெட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த மாதிரியான இந்த 1 ரூபா 2 ரூபாக்குரிய சாமான் எடுக்கிற கடைகளாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. வாங்க அப்படியே போவோம். இந்த பனிப்பொழிவுலையும் எல்லாருமே வேலைக்கும் எல்லாருமே கடைகளுக்கும் போய்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே யாருமே பனி பொழியுதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம பஸ் ஸ்டாண்ட். ஸோ நாங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் இதுதான். வாங்க, இந்த பஸ்ஸு எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பஸ்கள் மாதிரியா இருக்குது.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சளாக இருக்க பாருங்க, இதுதான் இங்கே இருக்க போஸ்ட் ஆஃபீஸ். ஸோ அதுக்கும் ஒரு நாளைக்கு போவோம் போஸ்ட் ஆஃபீஸுக்கும். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே டக்கோன்ற ஒரு கடை ஒன்று இருக்குது வந்து. இந்த டக்கோ கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் வந்து யூரோப்பில் எல்லா இடத்துல நிறைய இடங்கள்ல இருக்குது இந்த டக்கோங்கிற கடை வந்து. ஸோ இங்கேயும் உடுப்புகள் ரொம்ப சீப்பாக எடுக்கலாம் வந்து. சீப் மீன்ஸ் குவாலிட்டி நல்லா இருக்கும், ப்ரைஸ் சீப்பாக எடுக்கலாம் வந்து. ஸோ ஜெர்மனை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நிறையவே சைக்கிள் ஓட்டுவாங்க. இங்கே வந்து நிறைய பேர் சைக்கிள் ஓட்டுவாங்க. என்னதான் வெஹிக்கிள் வீட்டில் வெஹிக்கிள் இருந்தாலும் கார் அதுகள் இருந்தாலும் கூட இவங்க சைக்கிள் ஓட்டுறதுக்கு ரொம்பவே விருப்பம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சைக்கிளுக்குன்னு சொல்லிட்டு தனி பாதையே இருக்குது வந்து. ஸோ இது சின்னதாக ஒரு மார்க்கெட் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. அவங்க அடிக்கிற பனியிலையும் ஆட்கள் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது நேராக இருக்குது பாருங்க, இது ஒரு சென்டர் கமர்ஷியல் சென்டர் ஒன்று. ஸோ இதுக்கும் ஒரு நாளைக்கு போவோம். இதுக்கப்புறம் வர வீடியோஸ்ல எல்லாமே நீங்கள் இதெல்லாம் பார்க்க போறீங்க. அவங்க வெளி இந்த அடிக்கிற குளிர்ல வெளியால ஒரு கடை போட்டிருக்காங்க, பன் கடை. இது பாத்தீங்களா சிக்னல். இது வந்து ஜெர்மன்ல பாத்தீங்கன்னா இன்னொரு ரொம்ப ஒரு வித்தியாசமான இல்லை, அவங்க அந்த ரூலை கடைப்பிடிக்கிற ஒரு விஷயம் வந்து. ஸோ இங்க சிக்னல்ல நிக்கணும். கார் வந்தாலோ வரலாட்டியோ அந்த பச்சை விழுற வரைக்குமே நம்ம அங்கே வெயிட் பண்ணி தான் ஆகணும். அங்கே இருக்குதோ இல்லையோ, வெஹிக்கிள் பாஸ் ஆகுதோ இல்லையோ, அது இல்லைனாக்கா போலீஸ்ல வந்து ஃபைன் அடிப்பாங்க. ஸோ அது ஒரு வித்தியாசமானது இல்லை வந்து இங்கே ரூல்ஸை கடைப்பிடிக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம ஊர்ல எல்லாம் வெஹிக்கிள் இல்லாட்டி நம்ம பாஸ் பண்ணி போயிட்டுருவோம். பட் இங்கே பொறுத்தவரை வெஹிக்கிள் வருதோ இல்லையோ அவங்க கண்டிப்பாக அது பச்சை விழுற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. பாருங்க, லம்போகினி கார் ஒன்று அப்படியே மறைஞ்சு போயிருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பேங்க் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன் பேங்க்குக்கு. பட் ஆல்ரெடி நான் வந்து ஆன்லைன்லேயே எல்லாம் அப்ளிகேஷன் எல்லாம் போட்டுட்டேன். பட் இங்கே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நான் அந்த ஒரு மெத்தடையும் சொல்லித்தரேன் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப பாப்புலராக இருக்கிற ஒரு பேங்க்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பார்காஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேங்க் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் அதை ஆன்லைன்லேயும் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணலாம். ஸோ அதுதான் ரொம்ப ஈஸி. நீங்கள் ஸ்பார்காஸ் அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டா கூட அதுலேயே இருக்கும் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் சொல்லிட்டு. ஸோ அதை நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சிம்பிள் நீங்கள் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கொடுக்கணும் வந்து. ஸோ அதை கொடுத்தோன்னே உங்களுக்கு உடனே உங்களோட இமெயிலுக்கு ஒரு அவங்களோட ஈபான் வரும். ஈபான் எல்லாமே வந்துடும். ஸோ அதோட சேர்த்து ஒரு கன்ஃபர்மேஷன் வரும் வந்து. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற அவங்களோட பிரான்ச்சுக்கு போயிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ண சொல்லி. ஸோ நீங்கள் அந்த ஒரு 8 நம்பர் தருவாங்க வந்து. அந்த நம்பரை கொண்டு போயிட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பிரான்ச்சுக்கு போயிட்டு கொடுத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று தருவாங்க. உங்களோட ஐடியை எடுத்துக்கிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு எனக்கு அதை தான் நடந்திருக்குது வந்து. ஸோ நான் இன்றைக்கு தான் போயிட்டு எடுத்தேன் வந்து அந்த அப்பாயின்மெண்ட்டை. ஸோ எனக்கு 21ஆம் தேதி தான் எனக்கு வந்து இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் தேதி. ஸோ எனக்கு 21ஆம் தேதி எனக்கு அப்பாயின்மெண்ட் தந்திருக்காங்க ஜனவரி போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. ஸோ அது வரைக்குமே எனக்கு அந்த ஈபானா யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அது இன்னும் ஆக்டிவேட் இல்லை. அண்ட் நீங்கள் உங்களுக்கு ஒர்க்குக்கு எங்கேயாச்சும் கொடுக்கணுன்னாக்கா நீங்கள் அதை கொடுத்து கொள்ளலாம். கொடுத்து போட்டுட்டு அதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டேனாக்கா ஓகே, அவ்வளோதான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, முன்னாடி ஆக்ஷன் சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது தானே, அது ஜெர்மனில் ரொம்ப ஃபேமஸான கடை. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எயூரோ ஷாப் மாதிரி தான். ரொம்பவே ரொம்ப கம்மியான விலையில எடுக்கலாம் சாமான்கள் வந்து, தரமான சாமானங்கள், விலைக்கேற்ற சாமானங்கள் தான். ஓகே, நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து யூரோப்பில் நிறைய இடங்கள் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு இந்த கடைக்கு ஒரு நாளைக்கு போவேன். இப்போ வெளியில இருந்து பார்ப்போம், ஒரு நாளைக்கு போயிட்டு பார்ப்போம் உள்ளுக்கு. ஸோ ஜெர்மனில் பார்த்தீங்கன்னா சர்ச் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ சர்ச்சுக்கு நீங்கள் சொல்லி யார் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களோட சேலரியிலேருந்து சர்ச் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டேக்ஸ் ஒன்று எடுக்கிறாங்க சர்ச்சுக்காக வேண்டி. ஸோ அதை எல்லாருக்கும் எடுக்கிறாங்களான்னு தெரியலை. எல்லாருக்கும் மீன்ஸ் கிறிஸ்டியன்ஸுக்கு மட்டும் தான் எடுக்கிறாங்களா, இல்லைன்னா ஒர்க் பண்ணுற அத்தனை பேருக்கும் எடுக்கிறாங்களான்னு தெரியலை. ஆனால் சர்ச் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டேக்ஸ் ஒன்று பே பண்ணணும். ஸோ இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று, இத்தாலியன் பிட்சா கடை உண்டு. இது வந்து உங்கள் பிட்சேரியான்னு போட்டிருக்குது. எல்லாமே பழைய ஸ்டைலில் தான் இருக்குது, அந்த காலத்து ஸ்டைலில் தான் இருக்குது வந்து. ஜெர்மனை பொறுத்தவரையில் BMW car, Volkswagen car and Mercedes Benz ரொம்பவே ஃபேமஸ் இங்கே பொறுத்தவரையில்.
ஓ, அப்படியே வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். பனி பொழியும் போது அழகா இருக்கும் பார்க்க. பட் அது பொழிஞ்சு முடிய நடக்கவே முடியாது. ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும் நடக்கும் போதெல்லாம். வலிக்கு நிறைய பேர் வலிக்கி விழுந்திருக்காங்க. ஏன் நானே நிறையா வாட்டி வலிக்கி விழுந்திருக்கேன் பனி பொழிஞ்சதுக்கு அப்புறம். ஆனால் பொழியும் போது ரொம்ப அழகா இருக்கும். ஹாய். இந்த சிஏன்னு பாருங்க இருக்கு. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். நிறைய இடங்கள்ல கடை, இது வந்து உடுப்பு கடை உண்டு, இது சிஏங்கிறது வந்து. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. பாருங்க, இந்த க்ராஸ் பண்ணும் போதே பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மெயினாகவே அவங்க இதுதான் ஹாட் டாக் தான் பண்ணுறாங்க வந்து. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கடை ஒன்று வந்து 120 GB 30 euro கொடுக்குறாங்க. ஜெர்மனில் இன்னொரு ஒரு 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 மைனஸான விஷயமா வந்து கூட சொல்லலாம் வந்து நெட்வொர்க் டேட்டா. ஸோ மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரான்ஸ், இத்தாலி அந்தந்த மாதிரியான நாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா 10 யூரோக்கு கிட்டத்தட்ட 100 150 GB internet எடுக்கலாம். பட் ஜெர்மனை பொறுத்தவரையில் 10 யூரோக்கு வெறும் 8லேருந்து 10 GB மட்டுமே எடுக்கலாம். அது ஏன் இவங்க சிஸ்டம் அந்த மாதிரி இருக்குதுன்னு தெரியலை. ஆனால் அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் ஜெர்மன் ரொம்பவே மோசம் இன்டர்நெட்டை பொறுத்தவரையில். மற்ற விஷயங்கள்லாம் ஓகே, இன்டர்நெட் ரொம்ப பேட். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சாப்பாடு, ஐ மீன் இறைச்சி வகைகள், சாசேஜஸ், ஸோ அந்த மாதிரியான கடைகள் போட்டிருக்காங்க. இது வந்து கூடவே இங்கே கோழி இறைச்சியும் பன்றி இறைச்சியும் தான் ரொம்பவே யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் சாசேஜஸ், ஸோ வெரைட்டியான சாசேஜஸ் இங்கே பார்க்கலாம் நீங்கள். அண்ட் டேஸ்டாகவும் இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் கடை. இது வந்து இந்தியன் ட்ரெஸ் கடை உண்டு, ஓம் ஷாப்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா பயங்கர பனியாக இருக்குது, கதைக்க கூட முடியல, அவ்வளோ பனியாக இருக்குது. ஸோ இந்த vlog இத்தோட முடிச்சுக்கொள்ளலாம். ஸோ இனி வர vlogல நான் ஒவ்வொன்றா ஒவ்வொரு கடைகளாக போயிட்டு பார்ப்போம் இந்த ஏரியாவில் வந்து. So until then bye from Pradeep. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை.